ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முத்தோட அப்பா வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து அப்படியே வாக்கிங் போகும்போது பேசிட்டு போவாருங்க. அந்த வீட்டில் அவங்க அப்பா அம்மானாலே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அதுவும் முத்தோட அப்பா வந்து வீட்டில் வந்து ஒரு நியாயம் தப்பு எதுன்றதை வந்து அழகாக சொல்லுவார். என்ன ஜெயா, வீட்டுக்கு மூணு மருமக, எப்போ பாரு நீ மீனாவையே ஏறி மேய்ச்சின்னு இருக்கிற. மீனா வந்து குடும்பத்துக்கோசரம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறான். நீ உருட்டுற மிரட்டலுக்கெல்லாம் அவள் பயப்படுறான்லாம் நீ நினச்சிடாத. அவங்களோட தங்கச்சியோட வாழ்க்கையை கெட்டு போனதுக்கு அவன் கால் மேலேயே சுத்தியை தூக்கி போட்டவோ மீனா. எல்லாமே இங்கே பண்ண அவளால் முடியும். ஏன்னா வாழ்க்கை ரொம்ப பெருசு, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு இவோ நீ பண்ணுற எல்லா வேலைக்கும் இந்த குடும்பத்தில் வந்து அவள் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறாளே. அது என்ன வீட்டுக்கு வந்துக்கிற மூணு மருமக கிட்ட ஒருத்தர்கிட்ட மட்டும் உன் ரவுடி சேத்தை காமிக்கிற? ஏன் ரோகிணி கிட்டலாம் போய் நீ பேச வேண்டியது தானே? காலையில் ஏஞ்சி நைட்டு படுக்கிற வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்து பார்த்து சமையல் செய்து தரா. நீ என்னடானா எப்போ பாரு மீனாவையே குறை சொல்லி நிற்கிற ஜெயா.